அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருகனுக்கு அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவனுக்கு ஏன் நவபாசானத்தில் சிலை செய்தாங்க, இந்த நவபாசான சிலையில் கருவறையில் ஏற்பட்ட மாற்றம் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் ரொம்ப சிறப்பான ஒரு ஆலயம்னா அது பழனி முருகன் கோவிலுங்க. மற்ற 5 தலங்களில் சுப்பிரமணியன்னு பெயரோடு அருள்பாலிக்கக்கூடிய முருகன் இந்த ஒரு தலத்தில் பார்த்தீங்கன்னா மட்டுமே கையில் தண்டத்துடன் தண்டாயுதபாணி என்று திருநாமத்தோடு நம்ம அழைக்கிறோம். இங்குள்ள மூலவர் சிலை போகர் உள்ளிட்ட பார்த்தீங்கன்னா 81 சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. பழனி தவிர தமிழகத்தில் கொடைக்கானல், சிவகங்கை, தேவிப்பட்டண இடங்களை நவபாஷாண சிலைகள் இருந்தாலும் இந்த பழனிமலை முருகனுடைய நவபாஷாண சிலைக்கு சிறப்பும் சக்தியும் அதிகங்க. ஏன்னா பழனி முருகன் கோவிலுடைய மூலவர் சிலை பலவிதமான மூலிகைகளை கொண்டு போகர்னு சொல்லக்கூடிய சித்தர் தனது கையால் செய்த சிலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் முருகனுடைய தலையில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கை, விரல்னு அனைத்தும் உளிக்கொண்டு செதுக்கியதை போல காட்சி தருவது இந்த சிலையின் மற்றொரு தனி சிறப்புங்க. இந்த பழனிமலை முருகனுடைய மூலவராக இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியுடைய சுவாமி சிலை நவபாஷத்தால் ஆனது. இது போக சித்தரால் உருவாக்கப்பட்டதுங்க. இந்த நவபாசன சிலை உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாங்கினதுன்னு சொல்கிறாங்க. இன்று வரை இதனுடைய மருத்துவ குணம் மாறாமல் தாங்க இருக்குது. இது பழனி முருகன் சிலையின் பல விசேஷ அதிசயங்களை ஒன்றாக இருக்குதுங்க. பொதுவாக பாசனம் என்னன்னா தெரிஞ்சுக்கணும். பாசனம்னா விஷத்தன்மை கொண்டதுங்க. 9 வகையான விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்ட சிலைதாங்க இந்த நவபாஷான முருகன். பாசனன்னாவே விஷத்தன்மை கொண்ட பொருள்னு அர்த்தம். 9 வகையான விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதாங்க இந்த நவபாஷான சிலை. பாசனத்துல மொத்தம் 64 வகை இருக்கு. இதுல நீலின்னு சொல்லக்கூடிய பாசனம் 63 வகையான பாசனங்களுடைய நச்சுத்தன்மையை முறித்து விடக்கூடிய தன்மை இதுல இருக்கா. நவபாசான சிலை பத்தினா 9 பாசனங்களால் செய்யப்பட்டது. சதிலிங்கம், மனோசிலை, தாரம், வீரம், காந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், கௌரி பாசனம், தொட்டி பாசனம்னு 9 வகையான பாசானங்களை கொண்டு பார்த்தீங்கன்னா முருகனுடைய திருமேனியை பார்த்தீங்கன்னா போகர் வடிவமைத்திருக்காரு. பழனி முருகன் சிலை நவபாஷானு இந்த 9 வகையான பொருட்கள் மட்டும் இல்லை, 4000க்கு அதிகமான முடிகளால் செய்யப்பட்டதுங்க. ஆனால் இதை பொதுவாக நவபாஷணம் தான் நம்ம சொல்கிறோம். தெய்வ உத்தரவின் பேரில் போகர் சித்தர் இந்த நவபாஷண சிலையை செய்துள்ளதாக சொல்லப்படுது. இந்த சிலையை செய்வதற்காக போகர் எடுத்துக்கொண்ட காலமாக பார்த்தீங்கன்னா 9 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த சிலை செய்ய பயன்படுத்தப்பட்டு 9 வகையான பாசான பொருட்களும் 9 வகையான இயற்பியல் வேதியியல் தன்மைகளை கொண்டதாகவும் இருக்குதாங்க. ஏன் இந்த சிலைக்கு இவ்வளோ சிறப்பு ஏன்னு பார்த்துக்கோங்க. பழனி முருகன் சிலையில சேர்க்கப்பட்டுள்ள இந்த 9 பாஷான பொருட்கள் ஒவ்வொன்றும் நவகிரகங்களுடன் தொடர்பு கொண்டதாக இருக்குதான். ஒவ்வொரு பொருளும் ஒரு நவகிரகத்தினுடைய தன்மை கொண்டதுன்னு சொல்றாங்க. இதனால் பழனி முருகனை நீங்க வழிபட்டால் நவகிரகங்களின் வழிபட்ட பலனை நீங்க பெறலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்களும் விலகிடுங்க. அதே போல இந்த கோவில்ல பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகமும் நடத்துறாங்க. நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் மட்டுமே 4 பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதும் படும் வகையில் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. மார்கழி மாதத்துல மட்டும் பன்னீர் பால் கொண்டு அபிஷேகம் நடத்துறாங்க. அபிஷேகம் என்பது 5 முதல் 7 நிமிடங்கள்ல இங்கு முடிந்துடுங்க. ஒரு முறை அபிஷேகமும் அலங்காரம் செய்துட்டா மீண்டும் அடுத்த அபிஷேகம் வரை மாலை அணிவிப்பதோ அர்ச்சனை செய்வதோ கிடையாதான் இந்த பழனி முருகன் கோவில்ல. பழனி முருகன் கோவில்ல கருவறையில நடக்கக்கூடிய அதிசயம் என்னன்னு நம்ம இப்போது பார்க்க போறோம். பழனி முருகனுடைய சிலையினுடைய மார்புல மட்டும் இரவுல வட்ட வடிவுல சந்தன காப்பு இடுறாங்க. அதே போல நெற்றில இரு புருவங்களுக்கு இடையே சிறிய சந்தன பொட்டும் வைக்கப்படுது. பழனி முருகன் சிலை எப்போதுமே உஷ்ணத்துடனே காணப்படுவதால அப்படி சந்தன காப்பு இடப்படுவதாகவும் சொல்வாங்க. காலையில நடை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த உஷ்ணத்தின் ஆல் முருகனின் சிலை முழுவதுமே வேர்வை துளிகள் காணப்படும். இதுதாங்க கருவறையில முருகன் சிலையின் நடக்கக்கூடிய அதிசயங்க. முருகன் சிலை மீது வேர்த்த நீர் அபிஷேக நீருடன் கலக்கப்பட்டு காலை நேரத்துல அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா தீர்த்தமாக பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. இந்த முருகனுடைய சிலையில வேர்த்த நீர் கலந்த தீர்த்தமும் முருகனுடைய திருமார்பில இரவுல சாத்தப்பட்ட சந்தனமும் அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவும் அமைந்திருக்கு. விஷன்னு சொல்லக்கூடிய பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீது இரவுல வைக்கப்படும் பொருள் காலையில பார்த்தீங்கன்னா மருந்தாக மாறுவது இந்த பழனி முருகன் கோவில்ல கருவறையில பார்த்தீங்கன்னா இன்று வரையுமே நடக்கக்கூடிய அதிசயமாக தாங்க இருக்குது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல மற்ற 5 கோவில்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு தாங்க இந்த பழனி முருகன் கோவிலுக்கு இருக்கு. முருகப்பெருமானுடைய திருமேனி பூஜை முறைன்னு அலங்காரன்னு அனைத்துமே தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. முருகனுடைய நவபாசான திருமேனியில இரவுல சாத்தக்கூடிய சந்தனன்னு அபிஷேகம் செய்யப்படக்கூடிய விபூதி பஞ்சாமிர்தம் அனைத்துமே சக்தி வாய்ந்த நோய் தீர்க்கக்கூடிய மருந்தாக பயன்படுதுங்க.
புகழ்பெற்ற இந்த பழனி முருகன் கோவில்ல முருகப்பெருமான் ஆண்டி கோலமும் ராஜ அலங்காரத்துல இருப்பாருன்னு மட்டும்தான் பெரும்பாலானவங்க நீங்க தெரிஞ்சோம். இதுல தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. ராஜ அலங்காரத்துல தான் முருகனை தரிசிக்க வேண்டும், ஆண்டி கோலத்துல தரிசிக்க கூடாதுன்னு பலருடைய கருத்தாக இருக்கு. ஆனா வேறு எந்த முருகன் கோவிலும் இல்லாத சிறப்பு தாங்க இந்த பழனியில மூலவர் தண்டாயுதபாணிக்கு தினமுமே 6 முறை 6 விதமான அலங்காரம் செய்யப்படுது. இவற்றில் முருகப்பெருமானை எந்த கோலத்துல தரிசனம் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டுன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இருந்தாலும் எந்த நேரத்துல பழனிக்கு சாமி தரிசனத்திற்கு சென்றா முருகனை எந்த அலங்காரத்தில் தரிசிக்கலாம், ஒவ்வொரு அலங்கார தரிசனத்திற்கும் என்ன பலன் தான் நம்ம பார்க்குறோம். மலை மீது அமைந்துள்ள இந்த பழனி முருகன் கோவில் தினமுமே பார்த்தீங்கன்னா காலை 5 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 10 மணி வரை திறந்திருக்கும். காலை முதல் இரவு வரை தினமுமே 6 முறை இங்கு அபிஷேகம் நடத்தப்பட்டு 6 முறை அலங்காரங்களும் செய்யப்படுது. ஒரு அபிஷேகம் அலங்காரம் முடிந்து அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருமேனியில மாலைகள் அணிவிப்பது, பூஜைகள் செய்வதுன்னு எதுவுமே நடக்காது. இங்கு பார்த்தீங்கன்னா காலை 6:30 தொடங்கி 7:15 வரை சன்னியாசி அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். அடுத்ததாக காலை 8 மணி முதல் 8:30 வரை பார்த்தீங்கன்னா வேடன் அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரு. காலை 9 முதல் 9:30 மணி வரை பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணிய அலங்காரத்திலும், பகல் 12 முதல் 12:45 வரை பார்த்தீங்கன்னா வைத்தியங்கால் அலங்காரத்திலும் காட்சி தருவார். மாலை 5:30 முதல் 6:15 வரை பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தில் காட்சி தருவார். இரவு 8:30 முதல் 9 மணி வரை புஷ்ப அலங்காரத்திலும், இரவு முழுவதுமே ராகால சந்தன அலங்காரத்திலும் வயதானவர் தோற்றத்தில் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். மற்ற இடைப்பட்ட நேரங்களில் ஆண்டி கோலத்தில் பழனி தண்டாயுதபாணி தரிசிக்க முடியுங்க. நீங்கள் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகனை தரிசித்து வருவது உங்கள் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், வீடு கட்ட, புது வீட்டில் குடிபெயர போன்ற நல்ல காரியங்களுக்கு ராஜ அலங்கார முருகனை தரிசிக்கலாம். அதே போல் வழக்குகளை வெற்றி வேணும்னா ஆண்டிக்கோலம் முருகனை தரிசித்துவாங்க. வைத்திக கோலம் பார்த்தீங்கன்னா நோய்கள் மனக்குழப்பத்தை நீக்கிடும். பாலசுப்ரமணிய கோலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை வரம் அளித்திடுங்க. வேடன் அலங்காரம் பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லையும் பயத்தையும் நீக்கிடும். புஷ்ப அலங்காரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சன்னியாசி அலங்காரம் பார்த்தீங்கன்னா சகல விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்குங்க. இங்கு ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபானுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. இது 5 முதல் 7 நிமிடத்துக்குள்ள முடித்திடுவாங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாலே பின்னர் அடுத்த அபிஷேகம் செய்யும் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. தண்டாயுதபானுடைய விக்கிரகம் எப்போதும் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை தான் அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் தருவாங்க. தண்டாயுதபானுடைய சிலையில நெற்றியில ருத்ராட்சம் கண், மூக்கு, வாய், தோல்னு கைகள் அனைத்துமே உள்ளியால் செதுக்கப்பட்டது போல இருக்கும். இது போகருடைய கைவண்ணனே சொல்லலாங்க. இந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒரு சுகந்தமான பரவி நிற்கும். மேலும் இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா 9 வருடங்க. எம்பாள், முருகர், அகத்தியர் இவங்களுடைய உத்தரவுக்கு பின்னாடி தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நவபாஷான சிலையும் செய்திருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்குன்னா பால தண்டாயுதபாணியை போற்றியனும் பதிவே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.